பட் படம் பண்ண பண்ண அதோட நம்ம அந்த ப்ராசஸை பார்க்க பார்க்க நல்லா வருது அப்படின்னா இது தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ணலாம்னு ப்ரொடியூசர் முடிவு பண்ணுவோம் ஸோ எனக்கு வந்துட்டு இந்த கதையை கேட்கும்போது வந்துட்டு எனக்கு இந்த கேரக்டரும் புதுசாக இருந்தது இந்த கதையில இந்த துப்பாக்கியும் இந்த கேரக்டரும் எப்படி ரிலேட் பண்ணுறாரு இந்த ஸ்கிரீன் பிளே தெரியுது ரொம்ப புதுசாக இருந்தது ஸோ ஒரு புது முயற்சியாக இருக்கட்டும் மக்களுக்கும் வந்துட்டு இந்த முயற்சி புதுசாக இருக்கட்டும் ஏன்னா ஃபர்ஸ்டாக பார்க்கும்போது நிறைய பேருக்கு ஏ என்னடா சொல்லிட்டு இருக்காங்கிற ஒரு சின்ன ஒரு நெருடல் வரும் நாலு பேர் கதை இருக்கும் அது பாட்டு போகும் செகண்ட் ஹாஃப் பார்க்கும் போது தான் வந்துட்டு எனக்கு இந்த காளிதாஸ் தான் நடந்தது ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு வெளியில் வந்தோன்னா ஃப்ரெஷ்ஷாக கேட்கும்போது என்ன ஜி பார்த்துட்டு சொல்கிறது அப்படி போயிட்டாங்க செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து என்னென்ன படம் அந்த மாதிரி தான் இந்த படம் படமும் ஸோ இந்த படம் வந்துட்டு அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எனக்கு கதையாக ரொம்ப புதுசாக சார் கோ ப்ரொடியூசர் சொன்னார் இந்த மாதிரி ஏசட் வீட்டு யூசட் வீட்டுலாம் பாகுபாடு பார்க்குறாங்களா உண்மையிலேயே அப்படி பாகுபாடு பார்க்குறாங்களா உங்களோட கருத்து என்ன இந்த படத்தோட சப்ஜெக்ட் உங்களுக்கே தெரியும் சார் அது சென்சார் போர்டில் யார் பார்க்குறாங்கிற ஒரு மைண்ட் செட்டை பொறுத்து இல்லை சார் இப்போ இந்த கதையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிளட் ஷெட் கிடையாது எனக்கு நான் நேபாளின்னு ஒரு படம் பண்ணேன் அந்த படத்தில் பார்க்கும்போது வந்துட்டு நிறையா பிளட் ஷெட் இருக்கும் உங்களுக்கு ஆக்ஷன் நிறையா இருக்கும் அதே மாதிரி வந்துட்டு கொஞ்சம் சில சென்சுவலான சீன்ஸ் இருக்கும் பல்கரான சில சீன்ஸ்லாம் இருக்கும் அதெல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணுன்னு சொல்லி ரிமூவ் பண்ணியே திருப்பி ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்தாங்க ஸோ இப்போ இருக்கிற சென்சார் போர்டு அப்படியே அப்பயே அப்படி தான் ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க ஸோ இப்போவும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்காங்க பட் இந்த படம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோஷியல் மெசேஜ் நிறையா இருக்கும் கொஞ்சம் சில கருத்துக்களை கொஞ்சம் நிறைய வந்துட்டு உள்ளடக்கி வச்சிருப்பாரு டைரக்டர் ஸோ பட் என்னை பொறுத்தவரைக்கும் நான் யுஏ தான் எதிர்பார்த்தேன் ஆக்சுவலா அப்படி ஒன்னும் பெருசா ஏ சர்டிபிகேட்டுக்கான ஒரு ஒரு கண்டென்ட் மாதிரி இது தெரியல பட் ஆஃப்கோர் சென்சார் போரோட அந்த அந்த மைண்ட் செட்டை பொறுத்து தான் இருக்கு சார் இப்போ டேரக்டர் சார் மாநகரம் படத்துக்கு பிறகு ஒரு மியூட்ஃபுல்லான ஹைபிரி லிங்க் படமா இந்த படத்தை நாங்கள் பாக்குறோம் ஆனந்த ஒரு தயாரிப்பாளரா ஆஹ் கிடைச்சவங்க எங்களுக்கு வந்து சந்தோஷமா இருக்கு சார் ஃபர்ஸ்ட் பஸ்ட் ரிவ்யூ நீங்க தான் படிச்சிருந்தீங்க எங்க படத்தை நாங்களே உட்காந்து முன்மொழிச்சிட்டு இருக்கோம் தான் சொன்னேன் பார்த்துட்டு கேட்கட்டும் கேள்வி கேட்டா தான் சொல்லுவாங்கன்னு ரொம்ப சந்தோஷம் சார் ஒரு நல்ல தயாரிப்பாளர் இந்த படத்துல வந்து ஒரு துப்பாக்கி பல கதைகள்ல டிராவல் ஆகுது எல்லா கதைகளுக்குமான தீர்வையுமே அந்த துப்பாக்கி தான் தருது இது வந்து வன்முறையை முன்வைக்கிறது மாதிரி ஆகாதான் நிச்சயமா கேள்வி ஞாயம் இருக்கு அதுதான் நான் செகண்ட் பார்ட்டு ஒரு லீடு வச்சிருக்கேன் ஸோ அந்த செகண்ட் பார்ட்ல வந்து கண்டிப்பா நீங்க துப்பாக்கி தீர்வா இருக்காது அப்படிங்கறத நம்புற மாதிரி உக்காந்து கண்டிப்பா வர சார் சார் முன்னாடி உங்களை உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணோம்னா ஒரு ஒரு அதில் வந்து கதை சொல்லணும் ப்ரொடியூசர் கதை சொல்லி டேரக்டர் கதை சொல்லும் போது எனக்கு ஃபுல் கிச்சா வந்து என் ஸ்டோரியில் நான் மட்டும்தான் இதுன்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்துட்டு ஆனா இப்போ வந்து நீங்க கதைக்கலன் வந்து டோட்டலாக மாத்திக்கீங்க இப்போ வந்து நாலு ஸ்டோரியில நீங்க ஒரு சின்ன பாட் தான் இது எப்படி இருக்குன்னா ஏன்னா இதே மாதிரி டிராவல் பண்ணுவீங்களா இல்ல வந்து திருப்பி ஃபுல் ஃபீச்சர் தான் பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடக்க போதும் இல்லையே சார் அப்படிலாம் கிடையவே கிடையாது சார் அப்படின்னா நான் ஒரு வெயில் பண்ணியிருக்க மாட்டேன் ஒரு கடுகு பண்ணியிருக்க மாட்டேன் ராஜகுமாரன் சார் கூட நடிச்சாரு வெயில் பண்ணியிருக்க மாட்டேன் இல்லைனா வந்துட்டு ஒரு அழகா இருக்கிறாய் பயமா இருக்கிறது ஒரு படம் அருண் குமாரா இருந்த டைம்ல நான் அவர் கூட பண்ணேன் ஸோ ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு கதையில நம்மளுக்கு என்ன இருக்கு அதே மாதிரி இந்த கதை வந்துட்டு என்னோட போர்ஷனுக்கு நான் ஹீரோ சார் சின்ன பாட்டு கிடையவே கிடையாது நீங்க இதை ஒரு பொது ஒரு ஒரு பொதுப்படையா பாருங்க படமா பார்க்கும்போது என்னோட போர்ஷனுக்கு நான் ஹீரோ ஒவ்வொரு போர்ஷனுக்கும் அவங்க அவங்க வந்துட்டு ஒரு முக்கியத்துவமான ஒரு கதாபாத்திரம் கதாபாத்திரமா பாருங்கன்னு தான் சொல்றேன் அதான் ரெகுலரான ஒரு ஒரு ஹீரோ ஹீரோயின் ஒரு காமெடியன் ஒரு நாலு ஃபைட்டு அந்த மாதிரி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படம் பிடிக்காது ஒரு கண்டென்ட் பேஸ்டா பார்க்கணும் ரெண்டு மணி நேரம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கதை திரைக்கதை இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிம் பாக்கணும்னா பார்க்கலாம் ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் வந்துட்டு நான் எப்பவுமே அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன் சார் என்னோட பேட்டர்ன் ஆஃப் ஃபிலிம்ஸ் அப்படி தான் இருந்திருக்கு ஒரு சில படங்கள் ஆமாம் ஹீரோயிசம் ஃபிலிம்ஸ் பண்ணி ஆகணும் சார் கமர்ஷியலுக்கு நம்ம பண்ணி தான் ஆகணும் ஸோ அப்படி தான் நான் அதை பார்க்கறேன் கரெக்ட் சார் இது ஸ்டார்டிங் ஓப்பனிங்ல ஒரு இன்சிடென்ட் சொல்லியிருக்கீங்களே அது ஆக்சுவலாக ஒரிஜினல் நடந்தது தானே ஆமாம் அது கேஸ் இதுவாக இருக்கு நீங்க சொல்றது வந்து சினிமாட்டிக்கா நீங்க அந்த புல்லட் மட்டும் வெளியில வந்துருச்சு அப்படின்றத மட்டும் நீங்க எடுத்திருக்கீங்களே

இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் சொன்னேன் அவங்க வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க இது வேறு மாதிரி ஏதாவது வந்துடுமோ அப்படின்னு பயந்துட்டாங்க அப்புறம் அஞ்சலி கிட்டே சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து வாட்ஸ்அப்பில் தான் சொன்னேன் வீடியோ காலில் தான் சொன்னேன் கதை கேட்டோன்னா அந்த கிளைமேஸ் கேட்டோன்னா ஒத்துக்கிட்டாங்க நான் பண்ணுறேன்னு சொன்னாங்க அஞ்சலி மேடம் நீங்கள் நெடுமல் வாடகை அவ்வளோ ஃபோன்லியாக இருந்துச்சுங்க இது வந்து கதை சொல்ல வேண்டாம் அதிகமாக வன்முறை எடுத்தது நீங்கள் தான் இந்த தான் எப்படி பார்க்குறீங்க ஆக்டர் நமக்கு புதுசா புதுசா ரோல் பண்ண ஆசை இருக்கும் நானே இந்த இண்டஸ்ட்ரி வரும்போது சேம் ஸ்டோரி சேம் ஸ்கிரிப்ட் பண்ற மாதிரி எனக்கு தோணிடுச்சு சார் இந்த கதை சொல்லும்போது போது ஓகே அப்கோர்ஸ் என் மனசுல எனக்கு தோணுச்சு ஆடியன்ஸ் எப்படி பாப்பாங்க பிகாஸ் ஆடியன்ஸ்க்கு நான் இது வரைக்கும் பண்ற பட் இமேஜ் அது

ஜாதி சம்பந்தமா ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க எப்பவுமே வந்து ஜாதியை பத்தி பேசினாவே நான் என்னன்னா ஒரு லெவல்ல வந்து கொஞ்சம் ஏற்றி சொல்லுவாங்க ஆனா நீங்க சட்டமா சொல்லிருக்கீங்க ஆனா வந்து அந்த ஜாதி பெருமை காட்டுறதுக்காக ஒருத்தர் சொல்ற போது இந்த இடத்துல அந்த சோசியல் இன்ஸ்டியூட் நிறைய இருக்கு சரிங்களா அது எதாவது ஒன்று வந்து பாதிக்குமா புரியல கேள்வி புரியல சார் என்னன்னா இப்ப வந்து ஜாதி பெருமை பேசுறவங்க தான் வந்து கீழ்மட்ட ஜாதியை வந்து கொள்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க சோ அது வந்து இந்த கொல்றதுனால இப்ப இருக்கிற சிச்சுவேஷன் சுச்சுவேஷனுக்கு ஏன்னா இப்ப வந்து ஜாதி நீங்க கூட பாத்துருப்பீங்க மலம் கலந்த விஷயம் நடந்திருக்கு சோ இந்த விஷயம் இந்த படத்துக்கு பாதிக்குமா கண்டிப்பா பாதிக்காதுங்க நான் அப்படி ஒன்றும் சொல்லி இல்ல ஏன்னா ஜாதி பெருமை பேசுறவங்க தான் வந்து ஜாதி கீழ இருக்கிறவங்க வந்து கொள்றாங்க சரிங்களா ஏன்னா அவங்க எதிர்க்க முடியாத லெவல்ல வந்து கீழ் கீழ் ஜாதி ஆளுங்க இருக்காங்களா இல்ல அப்படிலாம் இங்க யாருமே இல்லை இந்த கதை அது தேவைப்பட்டுச்சு அப்படின்றதுனால தான் அதை வச்சேன் தவிர அப்படி யாரும் இல்லை இங்கே இங்கே ஓரளவுக்கு எல்லாமே படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க எல்லாமே ஓரளவுக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த பாக்கு படுத்துறது ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கு சென்னையில் நான் பார்த்து நான் சென்னையில் பிறந்து வரதேன் அதனால் அப்படின்னு நினைக்கிறேன் சார் இந்த கதைகள்லேயே வந்து அபிராமியோட கதை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது காரணம் என்னென்னா துப்புரவு தொழிலானால அவ்வளோ போய் அறிவு இல்லாதவங்க படிப்பு இல்லாதவங்க கம்மியான ஒரு சித்தம் இருக்கும்போது ஒரு ஒரு பையனை கூட திருநங்கையாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கிற ஒரு தாயா ஒரு புதிய விஷயமா சொல்லியிருந்தீங்க அது மட்டும் இல்லாமல் திருநங்கைக்கும் அவருடைய உடம்பு வந்து சுத்தமாக இருக்கணும்னு குடும்புறாங்க குடும்ப சொன்னால் அவளுக்குமே கற்பு இருக்குது அப்படிங்கிற இதில் ரொம்ப புதிய விஷயம் சொல்லியிருக்கீங்க இந்த விஷயம் இந்த நபர்களை நீங்கள் யாராவது சந்திச்சிருக்கீங்களா இல்லை முழுக்க முழுக்க இதனுடைய கற்பனை இல்லை கற்பனையா எனக்கு நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா ஸோ இந்த சார்ந்த சில புத்தகங்கள் படிக்கும் போது அதில் அதன் மரத்தை அதை காக்கம் தான் எனக்கு சார் நிறைய நபர் நான் நிறைய இந்த திருநங்கைகள் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ரோட்டில் பிச்சை இருக்கிற மாதிரியும் பாலியல் தொழில் பண்ணுற மாதிரியும் பார்த்துக்கிட்டே இருக்கும் ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு வே இதை விட நிறைய படிக்கிறவங்க இருக்காங்க ரைட்டர்ஸாக நிறைய பேர் இருக்காங்க ஸோ அவங்களாம் நான் நிறைய மீட் பண்ணியிருக்கேன் அவங்களுக்குலாம் பேசியிருக்கேன் பழைய இருக்கேன் ஸோ அந்த காட்டு நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும் ஸோ வேறு மாதிரி எதாவது காட்டலாமே அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து எப்படி மாறுறாங்க அந்த மாதிரி அந்த இது அந்த பக்கமே நான் போகிறேன் இல்லை இதை இன்வைட் பண்ணியிருக்கோம் அந்த லாஸ்ட் டைமாக இன்வைட் பண்ணால் இப்போ இன்வைட் பண்ணால் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க அவங்க வந்து மிஸினு வந்து செகண்ட் ப்ளேஸ் ஒன்று ஸோ அதனால வந்து நிறைய நிறைய வருங்க நினைக்கிறேன் அதனால அவங்க மாடலாக இருக்காங்க சார் நாலு கதைகளையும் ஒன்னோட ஒன்று நினைச்சிருக்கீங்க அதே சமயத்தில் ஒவ்வொரு கதைக்கும் கதைக்கு ஒரு முடிவு வச்சிருக்கீங்க இது இந்த கதை வந்து கரெக்டாக சுவராசியமாக இருக்குமா அப்படின்னு எந்த நொடியிலும் நீங்க நினைச்சீங்க சார் ஒவ்வொரு கதைக்கு வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக முதல்ல எனக்கு இருக்கணும் அந்த முழு நான் கதை பண்ணும்போதே சுவாரஸ்யமாக எனக்கு இருந்தாதான் நான் அந்த கதையை வந்து மற்றவங்க சொல்லவே ஆரம்பிப்பேன் நான் எழுத மாட்டேன் முதல்ல வந்து எனக்குள்ள ஒரு மைண்ட்குள்ளே ஒரு ஒரு கதையை வந்து வடிவமைச்சிருவேன் அப்புறம் கேரக்டர் வடிவமைச்சிருவேன் அதுக்கப்புறம் தான் வந்து மற்றவங்கிட்ட ஷேர் பண்ணுவேன் அப்ப அது சுவாரஸ் வந்த அப்புறம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன் சார் நாலு புடிசில் ஒரு பொடிசை சொன்னாரு இங்கே இங்கே நாலு பிடிசில் ஒரு பொடிசை சொன்னாரு என்ன சொன்னாரு ஸ்டேஜில் இந்த படத்துல வந்து எனக்கு வந்து புரியவே இல்லை ஏன் ஏசடி கொடுத்தாங்கன்ட்டு

இதுதான் சரி அது யூஏர் நம்ம இதுவா சொல்ல அப்ப நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம் இதுல வந்து நீங்க இப்போ ஆல்மோஸ்ட் டெலிவரி சீன்ஸ் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பண்றோம் ஒரு டுவெண்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம கட் பண்ணிடுவோம் ஃபுட்டேஜ் கட் பண்ணிட்டு மாடியும் போது நம்ம அதே சர்டிஃபிகேட் தான் அப்போ நம்ம கட் பண்ணாமல் இருக்கலாம் இல்லையா அதுவும் அந்த தப்பான இதுல ஆர்குமெண்ட்ஸ் தான் டிஸ்கஷன்ஸ் தான் அதெல்லாம் கட் பண்ணிட்டு சொல்லிட்டாங்க இது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதுல இன்னும் நம்ம என்னென்ன சேஞ்சஸ் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு நாங்கள் நெக்ஸ்ட் இதில் சொல்றோம் அந்த டேரக்டர் சொன்னதான் நல்லா இருக்கணும் சார் இருபது நிமிஷம் வந்து இந்த படத்தோட ஃபுட்டேஜ் வந்து எடிட் பண்ண சொச்சிருக்காங்க அதாவது பிளட்னால ஏதோ ஒரு காரணத்தினால பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க அப்போ சின்ன படங்களை வந்து சென்சார் வந்து வஞ்சிக்குதா சார் இது என்னதான் கேட்டீங்களா ஓகே சார் இது வந்து எனக்கு பதில் பண்ணுறதுனால எனக்கு அது தெரியல நான் இப்போ அங்கே போனேன் உங்கள் யூஏ யூஏ வேணுமா ஏ வேணுமானு கேட்டாங்க ஸோ யூஏன்னா இவ்வளோ கட்டுருக்கு ஏன்னா இவ்வளோ கட்டுருக்குனாங்க யூஏல பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டே வந்து அவங்க வந்து தூக்க சொல்கிறாங்க ஒரு கண்டென்ட்டே இப்போ அஞ்சு நேரம் கொஸ்டின் பார்த்துருப்பீங்க அதுல முக்கியமான போர்ஷன் வந்து கற்பனா சொல்றாங்க சோ அப்படிலாம் வந்து படம் பாக்குற சுவாரஸ்யமே இருக்காது சோ அதனால வந்து ஏன் கொடுத்தாலும் பரவாயில்ல கண்டென்ட் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கோம் நான் ப்ரொடியூசர் டிஸ்கஸ் பண்ணேன் அவர் என்ன சொல்றாரு ஸ்ட்ராங்கா சொன்னார் நீங்க வாங்க பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மறந்துட்டாரு என்னன்னா சென்சார்ல வந்து முக்கியமான சில போர் சார் கதையிலே வேற மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி எடுக்க சொன்னாங்க இப்ப பரத் சாரு இவங்க மூணு பேர் கார்ல டிராவல் பண்ணும்போது சமூக நீதி சார்ந்து நிறைய டைலாக்ஸ் வச்சிருந்தோம் அதாவது மூணு மதத்துக்காரங்க அந்த கார்ல பயணிப்பாங்க மூணு பேரும் அவங்கவுங்க பைண்ட் அவுட்ல அவங்கவுங்க இத பத்தி பேசுவாங்க அந்த விஷயத்த தோட்டல எடுக்க சொன்னாங்க அப்புறம் வந்து அந்த கண்டட்ட தூக்க சொல்லிட்டு அவர் இயக்குநரை சொன்ன ஞாபகம் நான் வந்து இங்க ஒரு ஹோட்டல் ஒரு ப்ரொமோஷன்ல இருக்கும்போது வந்தாரு வந்து இந்த மாதிரி டைலாக் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும் சென்சார்ல சொல்றாங்க அப்படின்னு சொன்னாரு அப்ப நான் கேட்டேன் நீங்க வந்து அவங்ககிட்ட ஃபைட் பண்ணலாமே நீங்க அவங்ககிட்ட பேசலாம் உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டேன் அதுக்கு அவர் சொன்ன பதிவு தான் நாங்க பதிவு பண்ண நினைக்கிறேன் என்ன சொன்னார்னா அவங்க டிஸ்கஷனுக்கு வரல ஆர்டர் போடுறாங்க அவங்க தொண்டில வந்து டிஸ்கஷனே இல்ல சமூக நீதி அதெல்லாம் விடுங்க மதம் சார்ந்த அதெல்லாம் விடுங்க இதை பண்ணுங்க தூக்க அப்படின்னா அதை கொடுக்க அந்த டிஸ்கஷன் முடிக்க அவங்க வரல அப்படின்னு சொன்னாரு இப்ப ஒருவேளை இவர் வந்து ஒரு ஒரு லோகேஷ் கனகராஜ் மாதிரி

முழுக்க முழுக்க நெகட்டிவ் பில்லனாவே பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க இன் கேஸ் நீங்க அந்த மாதிரி பண்றதுக்கு ஐடியா இருக்கா கண்டிப்பா பண்ணுவேன் சார் நான் பட் அந்த மொத்தம் நெகட்டிவ் கதா பார்த்தோம் என் மேல இருக்கணும் அந்த பிரிஞ்சு பிரிஞ்சு எல்லாம் இருக்கக்கூடாது இப்போ அருண் விஜய் பண்ணார்ல அஜித் சார் படத்துல ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல டேரக்டர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பண்ற நம்ம பண்ற ஒரு எஃபர்ட் நம்ம போடுற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லா போய் சேரும் இல்லைன்னா சும்மா ஏனோ தவணு பண்றது வேஸ்ட் கண்டிப்பா பண்ணுவேன் சார் ஏன்னா இன்ஃபேக்ட் ஏதோ இன்டர்வியூல கூட ஒரு விஜய் சேதுபதி கூட சொல்லியிருப்பார் நெகட்டிவாக பண்ணுறது தான் இன்னும் ஆக்சுவலாக மீட்டர் அதிகம் இன்னும் நிறையா பெர்ஃபார்ம் பண்ணலாம் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து நம்மளால் வந்துட்டு ஒரு ஸ்டெப் போய் பெர்ஃபார்ம் பண்ண முடியும் ஸோ கண்டிப்பாக நான் பண்ணுவேன் வெறும் இந்த நாலு பேர் தான் இந்த சைட்ல தான் இருக்காங்க ஒரு டூ வீக்ஸா பாத்தீங்கன்னா சின்ன படங்கள் வந்து டைலாகும் சரி படமும் சரி எல்லாருமே உட்கார வச்சு ஒரு கதைக்கடமா காட்டிட்டு இருக்கீங்க அதுல முக்கியமா அபிராமி தான் சொன்ன மாதிரி அவங்க அந்த துப்பாக்கி இருந்த ராசிசிங்க ஒரு டைலாக் சொல்லி இருப்பாங்க அது கரெக்டாக அந்த இடம் பொறிஞ்சிருந்தது எப்படி பண்ணீங்கன்னு தெரியல இல்ல அது வந்து நாங்க டிஸ்கஸ் டிஸ்கஸ் பண்ணி இது அதிகமாக வந்து நான் ஜெகன் கிட்ட நிறைய வந்து பண்ணலாமான்னு கேட்டேன் உடனே அதுக்கேற்ற மாதிரி ஒரு டைலாக் அவர் தான் சொன்னாரு

அதை பத்தி நீங்க பெரிய டேரக்டர் பெரிய படங்களுக்கு கொடுக்கறத பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஸோ பெரிய ஹீரோ படங்களுக்கு யூஸ் சர்டிபிகேட் கொடுத்துறாங்க அது எத்தனை பேர் கொண்டாடுதுன்னு நூறு பேரு கொண்டாடுறாங்க ஆயிரம் பேர் கொடுக்குறாங்க அந்த மாதிரிலாம் நடக்குது அதுக்கெல்லாம் யூஸ் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க பட் இதுல வந்து அவ்வளோ பெரிய வன்முறை எல்லாம் ஒண்ணு இந்த மாதிரிலாம் தெரியல மட்டும்தான் தெரியுது வேற ஒன்னும் தெரியல ஒவ்வொரு படத்துல ஆயிரம் ரூபாய்க்கு பலாயிரம் ரூபாய்க்கு பீரங்கெல்லாம் கொண்டு வந்து சுக்குறாங்க ஆனா இந்த படத்துல அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை ஆனா இதுக்கு

பெரிய <laughs> <laughs>

ஸோ நான் எங்கள் கூட நிறைய டிஸ்கஷன் இருக்கு சம்மந்தமாக நிறைய நடக்கும் ஸோ அதுதான் இது கலைஞர் வச்சுக்கிற ரொம்ப எவ்வளோ புதுசாக தான் சார் படத்தில் வந்து பெரியார் புத்தகம் அம்பேத்கர் புத்தகம் காஞ்சிபுரிய மகிழ்ச்சி அப்புறம் அதில் ஒரு கேள்வி சமூக போராளியாக தனியாக கேரக்டர் இருந்துச்சு அதை பற்றி ஒரு முழுமை இல்லையே ஏன் அடுத்த பாட்டில் இருக்கா சார் அந்த இது வந்து நம்ம கர்நாடகாவில் வந்து ஒரு ரைட் ரோடு ஒரு ரைட் ரோடு பழப்பாங்க ஸோ அது வந்து ஒரு

இந்த படத்துடைய கிளைமாக்ஸ்ஸு என்ன இருந்து எந்த இடத்த டிராவல் ஆகுது அப்படிங்கிறத ரிவ்யூவில் ரிவ்யூ பண்ண வேண்டாம் ட்ராவல் ஆவர்தான் கதைன்னு சொல்லுவேன் அவரை கொஞ்சம் ரிவெல் பண்ண ஒரு நாலு ப்ரீ கிளைனர்ஸ் இருக்கும் ஒரு கிளைனர்ஸ் இருக்கும் லைசன்ஸ் அதை மட்டும் கொஞ்சம் எழுதாமல் இருந்தே அப்புறம் என்னோட